ஊருக்கு வந்துட்டோண்டி. பத்தியா, நேரம் போனதே இல்ல. ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சு வந்த மாதிரியே இருக்கு. நல்லா வாசம் அடிக்கு பத்தியா? கிராமம்னா கிராமம் தான்.
ஆமாம்மா. எம்மா, நீ இப்படி தலையெல்லாம் விரிச்சு போட்டு அழகா இருக்கம்மா. ஸ்னேகா மாதிரி இருக்குமா நீ. <laughs> ஏம்மா ஏம்மா, நீ எங்க போனா இப்படி தலை விரிச்சு போட்டே வாமா, அழகா இருக்குமா.
இடி, உனக்கு வேணுமோ? அம்மையே ஸ்னேகா, நயன்தாரா, பூமியான்னு சொல்லிட்டு இருக்க. எம்மா, இப்பதான் புரியுது. அந்த ஒரு ஐஸ்கிரீம் கடைக்காரர் இருக்கு பாரு, ஐஸ்கிரீமை பார்த்துட்டு தான் உன்னை ஸ்னேகா நயன்தாரான்னு சொல்லுதாம்மா. ஏட்டி, சும்மா வாங்கலாம் டி, ரோட்ல வச்சு கேவலப்படுத்தாதீங்க டி, நயன்தாரா ஸ்னேகான்ட்டு. எம்மா, அவ சொன்ன பொய் தான், ஐஸ்கிரீமுக்காக சொல்லுதா, நீ நம்பிட்டு சிரிக்காத. இடி, ஏன் நானும் அந்த காலத்துல ஸ்னேகா மாதிரி தான் இருந்தேன். இப்ப என்ன வயசாயிட்டு கொஞ்சம் பூசு மாதிரி ஆயிட்டேன். ரொம்ப கொஞ்சம் என்ன நல்லா கிண்டு வாழுவம்மா. போங்க நான் ராத்து.
எம்மா, அந்த ஐஸ்கிரீம் வச்சிருக்காமா, குச்சி ஐஸ்கிரீம், சேமியெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் வச்சிருக்கோம் போல, வாங்கித்தம்மா.
எட்டி, வீட்டுல வச்சு என்ன சொல்லி கூட்டிருந்தேன்? பேசாம போயிரு, ஐஸு குய்ஸெல்லாம் கொடுக்க கூடாது. அதெல்லாம் என்ன கழிச்சு பார்க்கலாம். வெளியூருக்கு வந்திருக்கோம், புது தண்ணி எதுவும் குடிச்சிட்டு உடம்பு ஆயிராம பேசாம போங்க.
வில்லேஜ்னாலே தனி அழகு தானம்மா. ஆடு மாடு <laughs> எல்லாம் இதெல்லாம் பார்க்க முடியுது. குடிசை வீடு கண்ணுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. ஏம்மா, பேசாம சத்யாக்கு இங்க ஒரு மாப்பிள்ளைய பத்தி கடிச்சிருவோமா? அப்ப நம்ம அடிக்கடி வந்துட்டு போம்ல.
நீ சொன்னாலும் சொல்லாடும், எனக்கு இங்கதான் கல்யாணம். இடி, ஏன் உனக்கு நல்ல ஊர்லயே தெரியணும்னு சொல்லிட்டு என் பிள்ளைய கொண்டு கிராமத்துல கொடுக்கணும்னு சொல்லியா? என் மவளையெல்லாம் ஒண்ணு வந்து வெளிநாட்டுக்கு போனவா இல்லையா, நம்ம வீட்டுல இருந்து ஒரு 2 தெரு கழிஞ்சாப்புல கல்யாணம் பண்ணி வைக்கணும் தெரியுமா? சும்மா கிராமத்துல எல்லாம் நம்ம கொடுத்துட்டு அலைய முடியாது, அங்க சீர் வரிசை செஞ்சுக்க முடியாது.
என்னன்னா உள்ள வெளிநாடு இல்லட்டா உள்நாடு, இது என்னதுமா? <laughs> ஓ, வெளிநாடுன்னா அவ பேர சொல்லி நல்ல ஏரோப்ளேன்லாம் சுத்தி பார்க்கலாம், அப்படிதானே? உள்நாடுன்னா ரெண்டு தெருல அப்பா கூட பைக்ல போய் எம்மக்கா சோற வச்சியா கறி வச்சியா என்ன டீ செஞ்சே யார் டீ செஞ்சேன்னு பாத்துட்டு இருக்கலாம், அப்படிதானே? ஐடியா எனக்கு புரிஞ்சுமா?
அட, இந்த பாட்டி வருது பேரு, அன்னைக்கு தண்ணி கூட தூக்கிட்டு வந்துவிட்டா. இந்த பாட்டி நான் என்ன கேட்டு வரம்டி, நீங்க போங்க, பசின்னு சொன்னீங்களா, அங்க பெரிய வச்சிருப்பா, சாப்பிட்டுட்டீங்க, நான் வாரேன். தம்பி, அந்த வாழை மரத்துல நல்லா கெட்டுப்போ, கீழே விழுந்துடாம. பிள்ளை அங்கேயும் இங்கேயும் ஓடும் சாடும், கீழே எல்லாம் விழுந்துடக்கூடாது பத்தியா? இந்த சீரியல் எல்லாம் கொஞ்சம் ஒசத்தியே கெட்டு, பிள்ளைய பிடிச்சி இழுத்துரும் பத்துக்க.
எக்கா, எங்களுக்கு தெரியும். நாங்க என்ன முத முத உங்ககிட்ட வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். கல்யாண வேலை நாங்க எத்தனையோ கல்யாணத்துக்கு எத்தனையோ வேலை விஷயமா போயிட்டு இருக்கோம். நீங்க என்னவோ புதுசா நாங்க செய்யவே பேசுவீங்க. நீங்க நாங்க எல்லாம் நல்லா டைட்டா இருந்துட்டு தான் போவோம்.
அதுக்கு இல்லப்பா சொல்லுதேன், ஏன்னா பிள்ளைய விளையாட வைக்க முடியா, நீங்க பாட்டு கட்டிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து கூப்பிட்டா வர மாட்டீங்க, நம்மளா கட்டவும் முடியாது, அதுக்குதான் சொன்னேன். சரி சரி.
பெரியம்மா,
எம்மா பயந்து போனே. ஏ வா சாச்சி, நிகி வாமா வா. அம்மா எங்க தெரியுமா? அம்மா யாரோ அந்த பாட்டிட்டு பேசிட்டு இருக்கி, அதான் நீங்க போங்கன்னு சொல்லிச்சா, அதான் நாங்க வந்துட்டோம். அக்கா எங்க? வீடு சூப்பரா இருக்கு, கல்யாணம் கட்டியாச்சு. பெரியம்மா அண்ணன் எங்க? அவனம்மா, அவனும் அவங்க பெரியப்பாவும் இந்த மண்டபத்துல போய் பார்க்க போயிருக்காங்க. அங்கேயும் எல்லாம் கட்டணும்ல, அதுக்கு அங்க போயிருக்காங்க. சரி நம்ம இங்க வாசல் கட்டிட்டு இருக்காங்க என்னன்னு பாக்கேன். போங்க உள்ள போங்க, அக்கா இருக்கா, சாப்பிடுங்க கையை காலை கழுவிக்கிட்டு.
என்ன ஆண்டி, கல்யாண வேலையெல்லாம் கலக்கிட்டு போல, கல்யாணம் ஆகச்சு தானே?
ஆமா தம்பி, கல்யாணம் நாளை கழிச்சுதான். வீட்டுல லெட்டர் கொடுத்துருக்கு, எல்லாரும் கண்டிப்பா வரணும். என்னடா பஸ் ஸ்டாண்ட் வரேன்னாங்க, காணலே காணேன்னு பாத்துக்கிட்டே வந்தேன். சரியா வந்துட்டாரு.
நீ பார்த்துட்டே இதெல்லாம் அதான் நான் வந்துட்டேன். நான் சொன்னா சரியா வருவேன். நீ சத்யா வரனா பார்க்க வர மாட்டேனா என்ன?
ஹாய் சந்தோஷ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா நிகி, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? சத்யா நல்லா இருக்கீங்களா? ஆண்டி எங்க காணோம்? கல்யாணத்துக்காக வந்துட்டீங்களோ? சரி சரி, அப்புறமா பார்க்கலாம், வரேன்.
ரெண்டு பிள்ளைகளும் நல்லா இருக்கே, அம்மா தான் பார்க்கவே மாட்டேக்கு. ஏய் பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்காதல, வேலையை பாரு. என்ன என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்? வேலையை தானே பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒயர் சிக்கா இருக்கா, அதான் சிக்க எடுத்துட்டு இருக்கேன்.
வா லட்சுமி, குழந்தை வரலையோ?
என்ன ரெண்டு பேரும் ஒண்ணு போல இருக்காங்க, ஒருவேளை ட்வின்ஸா இருப்பாங்களோ?
ஆமாக்கா, உங்களுக்கு வழக்கம் போல வேலைதான். நாளைக்கு சாயங்காலம் போல கிளம்புறேன்னு சொன்னாங்க. நாளைக்கு வச்சுன்னா கல்யாணம், நாளைக்கு சாயங்காலம் வாரேன் அப்படின்னு சொன்னாங்க அக்கா. அத்தான் அன்பெல்லாம் எங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களாக்கா? சத்தி நீ நல்லா இருக்கீங்களா? படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு? பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு என்ன?
ஆமாக்கா, நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு. சரி, உன் கல்யாணத்துக்கு தான் ஒரு 10 நாள் டேரா போடலான்னு வந்திருக்கோம். அக்கா நீங்க அக்காண்ட பேசுனியா?
ஆ, போன் போடுவார் அப்பப்ப. சித்தி எங்க? அம்மா அந்த வெளியே நின்னு பேசிட்டு இருக்கா. ஏக்கா மருதாணி தான் நீ போடத? கோன்லாம் வாங்கியிருக்கியே இல்ல போய் வாங்கிட்டு வரட்டா கடையில போய்? நாளைக்கு வச்சா போதும்ல? கோனா கோன்னாலும் வாங்கிட்டோம். இல்ல அந்த பக்கத்துல மருதாணி நிக்கி பறிச்சுட்டு வந்தா கூட மறைச்சு நாளைக்கு வைக்கலாம். நல்லா பிடிக்கும் பாத்துக்கோ. கோணது ஒரு மாதிரி கச்ச பிச்சா கச்ச பிச்சான்னு ஏதோ கீச்சா முச்சம் போட்ட மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை, நல்லா அழகா தொப்பி தொப்பியா வச்சா பார்க்கவே நல்லா இருக்கும்.
அப்படியாக்கா, பக்கத்துல நிக்கியோ? நான் போய் பிடிங்கிட்டு வரேன். நாளைக்கு போய் நம்பி பறிச்சுட்டு வரட்டா? எல்லாரும் வைக்கலாம்ல, கோனும் இருக்கட்டு, இதுவும் வாங்கி வைப்போம். சரியா?
ஆ சரி நிகி, இந்தா பக்கத்துலதான் பறிச்சுட்டு வானே. காலையில பறிச்சுட்டு வந்தா நம்ம கட்டரம்பு புளி எல்லாம் வச்சு அரைச்சு கையில வைக்கலாம். நல்லா பிடிக்கும் பாத்துக்க. என்ன கல்யாண பொண்ணு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கல்யாண கலையெல்லாம் வந்து என்ன சித்தி வாங்க. சித்தப்பா வரலையா? வாங்க சித்தி.
ஸ்னேகா வந்தாச்சு.
ஏக்கா, எங்க அம்மா பேரு இனிமே ஸ்னேகா, சரியா?
எடி சும்மா இருங்களாம் டி. சும்மா அந்த பிள்ளைய கிண்டல் அடிச்சுட்டே இருக்கணும். யாழினி, நான் தலையை விரிச்சு போட்டிருக்கேனா, ஸ்னேகா மாதிரி இருக்கனா, இன்னும் தலைவரி குளத்துல தான் திரியணுமா அப்படிலாம் சொல்லு இந்த பிள்ளைகள். ஆனா வழியில போட்டு ஆளுகளை கேவலப்படுத்து பத்துக்க. நிகி, பெரியவங்களை எல்லாம் அப்படி கிண்டல் பண்ணக்கூடாதுமா. உன் வயசு பிள்ளையெல்லாம் கிண்டல் பண்ணணும், பேசணும். என்ன, பெரியவங்களையெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
சந்தோஷத்தான் ஒரு நாள் கூட நம்மகிட்ட போன் போட்டே பேச மாட்டேக்காரு. போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேக்காரு. அத்தைக்கு போன் பண்ணி அத்தாண்ட கொடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு வார்த்தை ஏதோ பேருக்கு பேசணும்னு பேசுவாரு. அப்புறம் போன சைலண்ட் வச்சிருந்தாரு. நம்மள பிடிக்கலையோ அவருக்கு. அத்தை கல்யாணம் நாள் முடிவு பண்ணி 5 நாள் ஆச்சு. இன்ன வரை அத்தான் ஒரு போன் கூட எனக்கு போட்டு என்ன ஐசு நம்ம கல்யாணம்னா முடிவாயிடுச்சே என்ன ஏதுன்ட்டு ஒரு வார்த்தை கூட பேசல. ஆசையா அன்பா எதுவுமே பேச மாட்டேக்காரு. நம்மள ஒருவேளை அவருக்கு பிடிக்கலையா? இல்லையே, நல்லா தானே முன்னாடி எல்லாம் பேசுவாரு. ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காரா? அத்தை வீட்டுக்கு போயே ஆகணும். இந்த வீக்ல போய் அத்தான்ட பேசணும். தனியா கூப்பிட்டு பேசியே ஆகணும். அத்தா முன்ன மாதிரி நம்மகிட்ட பேசவும் மாட்டேக்காரு. என்னன்னு தெரியல, சொன்னாதானே தெரியும்.
என்ன ஐசு, பாவாடை தாவணியே கெட்ட மாட்டே, இப்ப என்ன பாவாடை தாவணி எல்லாம் கட்டிருக்க? அதிசயமா இருக்கு. என் பிள்ளையா என் பிள்ளையான்னு எனக்கே அதிசயமா இருக்கு. எப்பவும் மாடர்ன் ட்ரெஸ் சுடிதாரு அதுதான் போடுவேன். பாவாடை தாவணி ஆசையா பொங்கலுக்கு கட்டின்னு சொன்னா கூட இதெல்லாம் மனுஷன் கட்டுவானான்னு கேப்ப. இன்னைக்கு என்ன? ஓ, அதான் கல்யாணம் பேசியாச்சே, இன்னும் பாவாடை தாவணி எல்லாம் கட்ட முடியாத அப்படின்னு கட்டிக்கியோ?
அம்மா, சந்தோஷத்தானுக்கு பாவாடை தாவணி சாரி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதான் தாவணி கட்டியிருக்கேன். அத்தாக்கு என்ன பிடிக்கலையாம்மா?
ஏன் ஐசு, என்னாச்சு? அத்தை எனக்கு பிடிக்காம இருக்குமா? பிடிக்காம உங்க அத்தை இங்க வந்து சம்பந்தம் எல்லாம் பேசி சாதகம் பார்த்து நாள் குறிச்சிட்டு போயிருக்காங்க. என்ன லூஸ் எனக்கு பேசிட்டு இருக்க?
இல்லம்மா, அத்தை கல்யாண நாள் குறிச்சிட்டு போய் இன்னைக்கு 5 நாள் ஆகுது. என்னோட ஒரு வார்த்தை கூட அதான் போன் பண்ணி என்ன ஐசு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நமக்கு நாள் குடிச்சிட்டாங்க, டீச்சர் கல்யாணம் இருக்குமே அப்படி இப்படின்ட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச. அதுவும் இல்லாம இப்ப கொஞ்ச நாளாவே அத்தை என்கிட்ட பேசுறதே இல்ல. நேர்ல பார்த்தா கூட முகம் கொடுத்து பேச மாட்டேக்காரு. அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா. அவருக்கு ஒருவேளை என்னைய பிடிக்கலையோ?
என்ன ஐசு இதுக்கு வருத்தப்படுத? அவன் முன்ன மாதிரி இல்ல, எல்லா வேலையும் அவன் தானே பாக்கான். உங்க மாமனார் என்ன வேலைக்கா போறாரு? இப்ப வீட்ல எல்லாம் இருக்காரு. ரெண்டு மட்டும் நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு உங்க அத்தை போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வீட்ல எல்லாம் இருக்காங்க. அதான் சந்தோஷம் அவ்வளவு வேலையும் இழுத்து போட்டு பாத்துட்டு இருக்கான். அதான் உன்கிட்ட பேச நேரம் வந்திருக்காது. இப்போ ஒரு 6 மாசமா கிளம்பணும் தானே உன்கிட்ட பேசாம இருந்திருப்பான். இதுக்கு முன்னாடியே நல்லா தானே பேசிப்பான்.
ஆமாம்மா, நீங்க சொன்ன மாதிரி இப்ப 6 மாசமா என்கிட்ட அவ்வளவா பேச மாட்டேக்காரு. அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா. நான் அத்தான எனக்கு ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் பேசுனதுனால இல்ல, இதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு தெரியும்லம்மா.
ஆமா, உனக்கு சந்தோஷம் பிடிக்கும், சந்தோஷுக்கும் உனக்கு பிடிக்கும். இது நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. இதுக்கு ஏன் வருத்தப்பட்டு இருக்க? என்ன இப்ப சந்தோஷுக்கு போன் போடுதேன், பேசியா?
இல்லம்மா, உங்களுக்கு நான் பேசுறது புரியல. இப்ப நம்மளா ஃபோன் போட்டு எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா தான் அப்படின்னு கேக்குறது வேற. அவங்களா ஃபோன் பண்ணி என்ன இது, எப்படி இருக்க, சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறது வேற. நான் அதைத்தான் எதிர்பார்க்கேன்.
இதுக்கா இவ்வளவு தூரம் வருத்தப்படுத? சரி போ, ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. சாயங்காலத்துக்குள்ள கண்டிப்பா சந்தோஷ் போன் பண்ணுவான். போதுமா? <laughs> அம்மா ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், போ உள்ள போய் ரெஸ்ட் எடு.
வேண்டாம், நீங்க ஃபோன் பண்ணி சொல்லி அதான் ஃபோன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிங்க.
சே சே, அப்படிலாம் இல்ல, கண்டிப்பா உனக்கு ஃபோன் பண்ணா பாரேன். நான் சொல்லுவேன்ல, அம்மா சொன்னா சரியா இருக்கும். நீயே சொல்லியிருக்கேல்ல முன்னாடி காலேஜ்ல எங்க சார் வரமாட்டாருன்னு சொல்லுவீங்க, அதே மாதிரி இன்னைக்கு வரல, என் ஃப்ரெண்டு பிள்ளைங்க என்கிட்ட சண்டை போடாது அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனா சண்டை போடாது அப்படிலாம் இந்த மாதிரி சொல்லியிருக்கீல்ல, அதே அர்த்தத்துல தான் சொல்லுங்க. இன்னைக்கு மட்டும் சந்தோஷ் பேசுவான், சரியா? போ, கல்யாண பொண்ணு சும்மா அப்படிலாம் வருத்தப்பட்டு இருக்க கூடாது, போய் ரெஸ்ட் எடு. அம்மா அந்த வாரேன். இந்த சந்தோஷத்துக்கு என்னதான் ஆச்சு? நம்மளே ஆசையா அருமையா ஒத்த மகளை பெத்து வச்சிருக்கோம். ஒரு போன் போட்டு அவன்கிட்ட என்னன்னு கேட்கறது கூட அவனுக்கு முடியலையா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? இப்பவுமே மைனிக்கு ஒரு போன் போடுறேன், போட்டு என்னன்னு கேட்கேன். ஹலோ மைனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஐஸ் என்ன செய்யா? அண்ணன் என்ன செய்யா? ஆமா, என்னத்த நல்லா இருக்க மைனி. இந்த ஐஸ் இருந்து அழுதுட்டே இருக்கா காலையில இருந்தே. அழுதாளா? ஏழுதா? ஏன் உடம்பு முடியலையா? உடம்புக்கா? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு மைனி, அவளுக்கு மனசுதான் சரியில்லை. சந்தோஷத்தானுக்கு என்னைய பிடிக்கலையா, என்கிட்ட போன் பண்ணி பேசலையே அவரு, அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கா காலையில இருந்தே. நான் பிடிக்காமையா கல்யாணம்லாம் பேசியிருப்பாங்க, வருத்தப்படாத அவன் வேலை பார்த்துட்டு இருப்பான் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா. சாப்பிடவே மைனி இன்னைக்கு ஃபுல்லா. சந்தோஷ்ட ஒரு போன் போட்டு பேச சொல்லுங்களேன். அப்புறம் மைனி <laughs> இதுக்கா ஐஸ் அழுதா? <laughs> வருத்தப்படாம இருக்க சொல்லுங்க. அதெல்லாம் சந்தோஷம் பண்ணி பேசதான் செய்வான். இன்னைக்கு காலையில கூட ஐஸை பத்தி பேசிட்டு தான் இருந்தான். <laughs> நான் வேணா சந்தோஷத்தை சாப்பிடுவான்ல, அப்ப போன் போட்டு சொல்லுங்க பேசுடான்ட்டு போன் பண்ணுவான், சரிங்களா? இதுக்கெல்லாம் ஐஸ் வருத்தப்படாம ஐஸ்ட்டு போன கொடுங்க. இல்ல மைனி, இப்பதான் வருத்தப்பட்டு இருந்தாலா அப்போ உள்ள ரெஸ்ட் எடு அப்படின்னு அனுப்பி வச்சேன். சரி போராட்டு சந்தோஷம் போன் பண்ண சொல்லுங்க, போன் பண்ணி பேச சொல்லுங்க. சின்னஞ்சிறுசுக கல்யாணம் கழிய போகுது, அவங்களுக்குள்ள ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதனால சந்தோஷம் போன் பண்ணி பேச சொல்லுங்க. இது சொன்ன அடுத்தவ இல்லையே, சொந்த மாமன் மகா தானே, அதனால பேச சொல்லுங்க நீ. ஆ சரி சரி மைனி சரி. அவன் கொஞ்சம் வேலை பிஸியில இருப்பான், அல்லாம போன் பண்ணாம இருக்க மாட்டான். நான் வந்து சொல்லுவேன் சரிங்களா? அவள்கிட்ட வருத்தப்படாம இருக்க சொல்லுங்க. முடிஞ்சா நான் போன் பண்ணி அடிச்சுட்டு பேசுறேன் இப்போ.
ஆ சரி மினி, பேசுங்க போன் போட்டு. திவ்யா நல்லா இருக்காளா? சாப்பிட்டீங்களா? ஆமா மைனி, ஆமா சாப்பிட்டாச்சு. சரி மைனி, நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு கூப்பிடுறேன் உங்களை. நல்ல வேளை மைனிட்ட சொல்லிட்டோம். மைனினும் சந்தோஷ்ட ஃபோன் பண்ணி சொல்லி கண்டிப்பா ஃபோன் பண்ணி பேசதான் போறாங்க. பாவம், நம்மளே ஆசையா அருமை ஒரு மகளை பெத்து வச்சிருக்கோம், கண் கலங்க விடாம அப்படி வளர்த்துக்கோம். இவன் கல்யாணத்துக்கு முன்னாடியே போன் போடாம எடுக்காம நம்ம பிள்ளைய வேதனைப்படுத்துவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ண போறாங்க தெரியல. வேண்டாம் வேண்டாம்னு இவர்கிட்ட சொன்னா கேட்கா, தங்கச்சி மகன் தங்கச்சி மகன் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம மகன் நல்லா இருந்தா சரிதான். எதுவும் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து சும்மாவே விட மாட்டேன் யாரையும். இந்த சந்தோஷ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசினாதான் என்னவா? பாவம் அந்த புள்ள, அவள்கிட்ட போய் பேசாம இருந்தா என்னதான் அவன் நினைச்சிட்டு இருக்கான்? எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு ஏத்து எடுத்து பேசிக்கிட்டு. ச்சே. அப்பா சந்தோஷ் வந்துட்டான். அவன்கிட்ட அவன் வீட்லயே போனா தான் அவன் குணத்தை மாத்த முடியும். நம்ம திமிரு காமிச்சோம் அவன் அதுக்கு மேல காமிப்பான். நம்ம பிள்ளை இல்ல, நம்ம மாதிரிதான் இருக்கும். சந்தோஷ், என்ன இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வந்திருக்கேன்? உனக்கு பிடிக்குமே மீனெல்லாம் வாங்கி கறி வச்சு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம்.
அம்மா நம்ம மேல கோவமா இருப்பாங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல கோவம் போயிட்டு போல. ஆமாம்மா, கொஞ்சம் வேலை ஜாஸ்தியா அதான் நேரம் ஆயிட்டு. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆஹா இல்லப்பா, இனிதான் சாப்பிடணும், நீ வரட்டும்னு உட்காந்துருக்கேன். அப்புறம் சந்தோஷ், இந்த ஐஸ் போன் பண்ணி பேச வேண்டியதுதானே? பாவம்டா, அவன் அழுதுகிட்டே இருக்கான். அத்தான் பேச மாட்டேங்காங்க பேச மாட்டேங்கன்னு சின்ன பிள்ளை போல அழுகா. <laughs> எனக்கு சொல்ல இப்பதான் மைனி போன் பண்ணி சொன்னாங்க, ஒரு வார்த்தை போன் பண்ணி பேசுனா.
ஐஸ்டியா? ஐஸ்ட நான் எதுக்குமா பேசணும்? அவ ஃபோன் பண்ணாலே வள வள வளன்னு பேசுவா, காதுல ரத்தம் வரது குறையா இருக்கும்.
அப்படி சொல்லாதப்பா, என்ன இருந்தாலும் நீ கல்யாணம் பண்ண போற பொண்ணு, உன்கிட்ட பேசணும் எடுக்கணும் ஆசை அவளுக்கு இருக்கும்ல. கல்யாணம் தேதி வரை குறிச்சாச்சு, அவளுக்கு மனசுல ஆசை இருக்கும் அத்தான்ட்ட பேசணும் இருக்கணும்னு. அதான் சும்மா பேசுனா.
இந்த பாருங்கம்மா, நான் ஐஸ்ட்ட பேசினா பேசுங்க, அவ கல்யாணம் பண்ண வைன்னா சொல்லாதீங்க. எனக்கு அதுல விருப்பமே கிடையாது. உங்கள்கிட்ட அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்லுவேன், இன்னைக்கு சொல்லாத என்னைக்கு நான் சொல்லுவேன். எனக்கு ஐஸை கல்யாணம் பண்ண விருப்பமே கிடையாது. நான் ஐஸ்ட்ட பேசவே மாட்டேன்.
என்னப்பா இப்படி சொன்னா எப்படி? உனக்குன்னு இப்போ இல்ல, முன்னாடியே பேசி வச்சிருக்கோம், உனக்கே தெரியுங்களா? ஏன் அவ்வளவு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுங்க? ஏன் வேற எதுவும் நினைச்சு வச்சிருக்கியா மனசுல? பரவாயில்ல, எதுனாலும் அம்மாட்ட சொல்லு.
அம்மாட்ட சொல்லிடுவோமா? இல்ல வேணாம், சத்யா இன்னைக்கு தான் வந்திருக்கா, 2 நாள் கழிச்சு சொல்லலான்ட்டு அவ தான் சொல்லியிருக்கா. இப்பவுமே நம்ம முந்திரி கேட்டோம் சொல்ல வேண்டாம். இல்லம்மா, அப்படிலாம் எதுவும் இல்ல. எனக்கு ஐஸ் அப்படிலாம் நான் நினைச்சு பார்க்கல.
சரி சந்தோஷ், யாருக்குமே நேரம் ஆயிட்டு வா சாப்பிடலாம். ஐசு பாவம்லப்பா, அவள்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஒரு எட்டு பேசிடுனா.